தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Kashmir முதல் கன்னியாகுமரி வரை விநாயகர் வழிபாடு மிகவும் பரவியுள்ளது. ஒரு செயலை தொடங்க வேண்டுமென்றாலோ ஒரு தொழிலை ஆரம்பிக்க வேண்டுமென்றாலோ பிள்ளையார் சுழி போடாமல் தொடங்குவதே இல்லை. விநாயகரை தொழுது தொடங்கும் காரியங்கள் எந்தவித இடையூறுமின்றி கைகூடிவிடும் என்பது மக்களின் தொன்னம்பிக்கை. சங்ககால பாடல்களில் சிவபெருமான், முருகப்பெருமான் பற்றி குறிப்பிட்டிருந்தாலும் விநாயகர் பற்றிய செய்திகள் இல்லை. ஏழாம் நூற்றாண்டில் தேவார பாடல்களில் விநாயகர் பற்றிய குறிப்புகள் உள்ளது. இதிலிருந்து ஆறு அல்லது ஏழாம் நூற்றாண்டில் விநாயகர் வழிபாடு தமிழகத்தில் பரவியிருக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. எனினும் அதற்கு பிறகு விநாயகர் வழிபாடு முழு வீச்சில் தமிழகத்தில் பரவியது. திருஞான சம்பந்தர் காலத்தில் இருந்த பரஞ்சோதியார் வாதாபியை வென்று வெற்றியாக அவர் கொண்டு வந்த பொருட்களில் வாதாபி கணபதி சிலையும் ஒன்று. திருஞான சம்பந்தர் அப்பர் பாடல்களிலும் திருவீதி மழலை பாசுரம், திருவாய்மூர் பாசுரம், திருமாளிகை தேவர் பாசுரம், திருவிசைப்பா ஆகியவற்றில் சேரமான் பெருமான் நாயனார் திருக்கைலாய ஞானவுலா பாடல்களிலும் விநாயகர் பற்றிய குறிப்புகள் ஏராளமாக உள்ளன. கோவையை பொறுத்தவரை புதிய வாகனம் வாங்குபவர்கள், புதிய வாகனம் வாங்குவதற்காக நினைப்பவர்கள் ஈச்சனாரி விநாயகரை வணங்கிய பிறகுதான் அதற்கான செயல்களில் ஈடுபடுவார்கள். அப்படி அவர்கள் வாங்கிய அந்த வாகனத்திற்கு பூஜை செய்து வழிபாடு நடத்துவதும் ஈச்சனாரி விநாயகர் திருக்கோவிலில்தான். கோவை மாவட்டத்தில் உள்ள முக்கியமான கோவில்களுள் ஒன்றான மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த ஈச்சனாரி விநாயகர் திருக்கோவில் கோவையிலிருந்து பொள்ளாச்சி செல்லும் சாலையில் ஒன்பதாவது கிலோமீட்டரில் ஈச்சனாரி என்ற ஊரில் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் உருவான வரலாறு மிகவும் ரசமானது. சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் திருமலை நாயக்கர் காலத்தில் மேலை சிதம்பரம் என்று போற்றப்படும் பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோவிலில் பிரதிஷ்டை செய்வதற்காக ஆறு அடி உயரமும் மூன்று அடி அகலமும் கொண்ட விநாயகர் விக்கிரகத்தை மதுரையிலிருந்து மாட்டு வண்டி மூலம் கொண்டு வருகிறார்கள். இந்த ஈச்சனாரி பகுதிக்கு அந்த வண்டி வந்த பொழுது வண்டியின் அச்சு முறிந்து விட்டது. இதனால் சிலையை எடுத்து கீழே வைத்துவிட்டு வண்டியை சரி செய்திருக்கிறார்கள். வண்டி சரியான பிறகு அந்த விநாயகர் சிலையை மீண்டும் தூக்கி வண்டியில் அமர வைக்க முயற்சிக்கிறார்கள். எவ்வளவு முயற்சித்தும் அந்த விநாயகர் சிலையை அவர்களால் அங்கிருந்து தூக்க முடியவில்லை, ஏன் அசைக்க கூட முடியவில்லை. அதன் பிறகு காஞ்சி சங்கராச்சாரியாருடைய அருள்வாக்கின்படி இந்த தலத்தில் விநாயகர் எழுந்தருள அவர் நினைக்கிறார் என்பதை அறிந்து இங்கேயே இந்த விநாயகருக்கு ஆலயம் உருவாக்கப்பட்டது.
இந்த ஆலயத்தின் மண்டபத்தில் மூலவராக விநாயகர் சன்னதி மட்டுமே அமைந்துள்ளது. விநாயகர், முருகன் உற்சவ சிலைகளும் இங்கு உள்ளன. இந்த ஆலயத்தில் தினமும் அதிகாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் கணபதி ஹோமம், காலை மாலை வேளைகளில் அபிஷேகம் என்று சிறப்பாக பூஜைகள் நடைபெறுகிறது. நாள்தோறும் ஆறு கால பூஜை நடைபெறும் இந்த கோவிலில் இரவு பத்து மணி வரை பக்தர்கள் தொடர்ந்து விநாயகரை தரிசித்து வருகிறார்கள். மாதந்தோறும் சங்கடஹர சதுர்த்தி, மாத சதுர்த்தி, கிருத்திகை, பௌர்ணமி, அமாவாசை ஆகிய நாட்களில் சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் இங்கு செய்யப்படுகிறது. சங்கடஹர சதுர்த்தி, கிருத்திகை சதுர்த்தி நாட்களில் மாலையில் சுவாமி திருவீதி உலா நடத்தப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி, தமிழ் வருடப்பிறப்பு, சரஸ்வதி பூஜை, தீபாவளி, ஐப்பசி பௌர்ணமி, அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம், ஆங்கில வருடப்பிறப்பு, தைப்பொங்கல், தைப்பூசம் உள்ளிட்ட விசேஷ நாட்கள் இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. மற்ற நாட்களில் இரண்டாயிரம் முதல் மூன்றாயிரம் பக்தர்கள் இங்கு வரும் நிலையில் விடுமுறை மற்றும் சிறப்பு நாட்களில் பத்தாயிரத்திற்கும் அதிகமான பக்தர்கள் இங்கு வந்து விநாயக பெருமானை தரிசிக்கிறார்கள். விநாயகர் சதுர்த்தி, தமிழ் வருட பிறப்பின் பொழுது பல்லாயிரக்கணக்கான பக்தர்களும் இங்கு வந்து மூத்த கணபதியை தரிசித்து செல்கிறார்கள். குறிப்பாக இருபத்தி ஏழு நட்சத்திர தினத்தில் இருபத்தி ஏழு வகையான அலங்காரங்கள் விநாயக பெருமானுக்கு செய்யப்படுகிறது. புதிதாக வாகனம் வாங்குபவர்கள் முதலில் ஈச்சனாரி வந்து விநாயகரை வழிபடுகிறார்கள். இதனால் விபத்துகள் ஏதும் ஏற்படாமல் வாகனங்கள் சிறப்பாக இயங்கும் என்பது பக்தர்களின் தொன்னம்பிக்கை. அதே போல பெண் பார்த்தல், நிச்சயதார்த்தம், திருமணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கும் இங்கு நடைபெறுகிறது சிறப்பாகவே. இவற்றிற்கும் குறைந்த கட்டணமே வசூலிக்கப்படுகிறது இந்த ஆலயத்தின் நிர்வாகம் மூலம். கோவில் பிரசாதமாக சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், சுண்டல் ஆகியவை பக்தர்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. கோவிலின் ஸ்தல விருட்சமாக அரசும் வேம்பும் இணைந்த ஒரு மரம் உள்ளது. தினமும் இரவு கோவிலில் உள்ள தங்கத்தேர் வீதி உலா நடைபெறுகிறது. ஆண்டு முழுவதும் ஒரு நாள் கூட தவறாமல் கணபதி ஹோமமும் கோபூஜையும் இந்த ஆலயத்தில் நடத்தப்படுகிறது. அதே போல சங்கு பூஜை, லட்சார்ச்சனை, கிருத்திகையில் முருகப்பெருமான் சப்பரத்தில் புறப்பாடு ஆகியவையும் இங்கு சிறப்பான விழாக்களாகும். இந்த ஆலயத்தில் மூன்று நிலை ராஜகோபுரம் அமைந்திருக்கிறது. நவீன கட்டட அமைப்புடன் அமைந்திருக்கிறது இந்த திருக்கோவில். மகா மண்டபம் உட்பட கோவில் வளாகம் முழுவதுமே மிக தூய்மையாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. காற்றோட்டமான ஜன்னல் அமைப்புகள், கோவிலை சுற்றிலும் பசுமையான புல் தரைகள், தினமும் பூஜைக்கு தேவையான மலர்களை வழங்கும் கோவிலின் பூந்தோட்டம், தூய்மையான கழிப்பிட வசதி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மற்றும் தண்ணீர் வசதிகள் என்று பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் நிர்வாகத்தால் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது.
பெரும்பாலான கோவில்களில் இல்லாத வகையில் இந்த கோவிலில் தட்டு காணிக்கை தனியாக சேமிக்கப்பட்டு மாத இறுதியில் அர்ச்சகர்கள், பூசாரிகள், கோவில் துப்புரவு பணியாளர்கள் என்று அனைவருக்கும் பிரித்து வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இரண்டில் அன்னதான திட்டமும் தொடங்கப்பட்டு தினசரி நூற்றி ஐம்பது பேருக்கு இந்த ஆலயத்தில் அன்னதானமும் வழங்கப்படுகிறது. விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழ முகத்தோனே ஞால முதல்வனே என்றும் வேண்டினார் விருப்பமெல்லாம் நிறைவேற்றி தரும் ஈச்சனாரி விநாயகர் தாழ் பணிந்தால் என்றும் முழு முதற் கடவுளான கணபதியை போற்றி வணங்குகிறார்கள் கோவை மாவட்ட மக்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.